والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எமது புதன்கிழமை ஹதீஸ் விளக்க வகுப்பில் bulugul maram என்ற கிதாபின் கிதாபுல் ஜாமி என்ற பிரதான தலைப்பின் துணை தலைப்புகளின் கீழ் வரக்கூடிய ஹதீஸ்களை தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஆறாவதும் இறுதியுமான துணை தலைப்பாகிய பாபு திக்ரி வ துஆ, இறை நினைவு மற்றும் பிரார்த்தனை பற்றிய பாடத்தின் 23வது ஹதீஸை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அன் புரைதத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால் சமிஅ அன்-நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜுலன் யகூல் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த அல் அஹது ஸமது அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லகத் சஅலல்லாஹ பிஸ்மிஹி அல்லதி இதா சுஇல பிஹி அஅதா வ இதா துஇய பிஹி அஜாப். அஹ்ரஜஹுல் அர்பஅத்து வ ஸஹஹஹு இப்னு கூறுவதை செவியுற்றார்கள். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த. யா அல்லாஹ், இன்னி அஸ்அலு, நிச்சயமாக நான் உன்னிடத்தில் கேட்கிறேன், உன்னிடத்தில் கேட்கிறேன். பிஅன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த, நிச்சயமாக நீதான் அல்லாஹ், உன்னை தவிர வேறு கடவுள் இல்லை என்று நான் சாட்சியம் சொல்வதை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன். அல் அஹத், நீ ஏகன் ஒருவன், அஸ்ஸமத் தேவையற்றவன், அல்லதி லம் யலித் எவரையும் அவன் பெறவும் இல்லை, வலம் யூலத் எவராலும் பெறப்படவும் இல்லை, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை என்ற இந்த துஆவை கொண்டு நான் உன்னிடம் கேட்கின்றேன் என்று ஒரு மனிதர் சொல்லுவதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செவியுற்றார்கள். அப்ப செவியுற்றதும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லகத் சஅலல்லாஹ பிஸ்மிஹி, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு இந்த மனிதர் கேட்டார். எப்படிப்பட்ட பெயர் என்றால் அல்லதி இதா சுஇல பிஹி அஅதா, அந்த பெயரை கொண்டு அல்லாஹ் கேட்கப்பட்டால், அல்லாஹ்விடத்தில் யாராவது கேட்டால் அவன் கொடுப்பான், அப்படியான பெயர். வைதா துஇய பிஹி அஜாப், அந்த பெயரை கொண்டு அல்லாஹ் அழைக்கப்பட்டால், அல்லாஹ் அழைக்கப்பட்டால் அழைப்புக்கு அவன் பதிலளிப்பான். அப்படியான அல்லாஹ்வுடைய பெயரை அஹ்ரஜவுல் அர்பா, அதாவது எங்களுடைய நூலாசிரியர் இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி, 21ஆம் நூற்றாண்டின் ஹதீஸ் கலை அறிஞர், ஹிஜ்ரி 852ஆம் ஆண்டு மரணித்தவர். அவருடைய பரிபாசையில் அல் அர்பா, அர்பா என்றால் அரபுல நான்கு, நான்கு கிரந்தங்கள் இந்த ஹதீஸை ரிவாஜ் செய்திருக்கின்றது. நான்கு கிரந்தங்கள் என்றால் நான்கு சுனன்கள், அபுதாவூத், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா, இந்த நான்கையும் தான் அது குறிக்கும். அவர் 7 கிரந்தங்கள் என்று சொன்னால் குத்துபு சித்தாவோடு புகாரி, முஸ்லிம், அபுதாவூத், திர்மிதி, நசாய், இப்னு மாஜாவோடு முஸ்னத் அஹ்மத். 6 கிரந்தங்கள் என்று சொன்னால் முஸ்னத் அஹ்மத் இல்லாமல் மற்ற 6 கிரந்தங்களும். 5 கிரந்தங்கள் என்று சொன்னால் இந்த சுனன் அர்பாவோடு அபுதாவூத், திர்மிதி, நசாய், இப்னு மாஜாவோட முஸ்னத் அஹ்மத். 4 கிரந்தங்கள் என்றால் இந்த 4 கிரந்தங்களும், 3 கிரந்தங்கள் என்றால் இப்னு மாஜா இல்லாம அபுதாவூத், திர்மிதி, நசாய். இப்படித்தான் அவருடைய பரிபாசை இருக்கின்றது. அப்ப 4 கிரந்தங்கள் இந்த ஹதீஸை ரிவாஜ் செய்திருக்கின்றது என்றால் அபுதாவூத், திர்மிதி, நசாய், இப்னு மாஜா, இந்த 4 கிரந்தங்களும் இந்த ஹதீஸ் வருது. இமாம் இப்னு ஹிப்பான் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹானது என்று கூறியிருப்பதையும் அவர்கள் இங்கே கூறியிருக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியை பொறுத்த வரைக்கும் புரைதா இப்னு அல் ஹுசைப் அல் அஸ்லமி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவருடைய முழு பெயரை பொறுத்த வரைக்கும் புரைதா இப்னுல் ஹுசைப் இப்னி அப்துல்லாஹ் இப்னில் ஹாரிஸ் அல் அஸ்லமி. இவருடைய புனை பெயர் அபு அப்துல்லா என்பதுதான் பிரபல்யமானது. ஆனால் அபு சஹில், அபு சாசான், அபுல் ஹுசைப் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்ட வருடம்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக அவருடைய வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவர் ஹைபர் போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள், மக்கா வெற்றியிலே கலந்து கொண்டார்கள். அதே போன்று இவர்கள் 173 ஹதீஸ்களை ரிவாஜ் செய்திருக்கின்றார்கள். மரு என்ற இடத்தில் போய் தங்கினார்கள், அங்கே கல்வியை இவர் பரப்பினார்கள். அதே போன்று சிறிது காலம் பசராவிலே அவர்கள் தங்கினார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே குராசானுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட அந்த போராட்டத்தில் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இவர்கள் ஹிஜ்ரி 63ஆம் ஆண்டு மரணித்தார்கள் என்றும் 62ஆம் ஆண்டு மரணித்தார்கள் என்றும் இரண்டு கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சஹாபிதான் இந்த ஹதீஸை அறிவித்திருக்கின்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸை ஷேக் நாசுருத்தீன் அல் அல்பானி ரஹ்மஹுல்லா அவர்கள் 21ஆம் நூற்றாண்டின் ஹதீஸ் கலை அறிஞர் அவர்களும் சஹி என்று கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று இமாம் அபு அப்துல்லாஹில் ஹாக்கிம் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் சஹீஹுன் அலா ஷர்த்திஹிமா, இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் இருவருடைய நிபந்தனைகளுக்கும் உட்பட்ட சஹீஹான ஹதீஸ் என்று கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று இமாம் அபுல் ஹசன் அல் மக்திசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த ஹதீஸுடைய இஸ்னாதிலே அறிவிப்பாளர் வரிசையிலே எந்த விமர்சனமும் கிடையாது. அதே போன்று இந்த தலைப்பு பற்றி வரக்கூடிய ஹதீஸ்களில் இதைவிட மிகச் சரியான இஸ்னாதை கொண்டு அறிவிக்கப்படுகின்ற ஹதீஸை எனக்கு தெரியாது என்று கூறியிருக்கின்றார்கள். இப்படி பல ஹதீஸ்களை அறிஞர்கள் இந்த ஹதீஸை சஹீஹானது என்று கூறியிருந்தாலும் ஒரு சில அறிஞர்கள் இந்த ஹதீஸை பலவீனமானது என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனாலும் அந்த வாதம் பலரால் நிராகரிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஹதீஸுடைய ஆரம்ப வாசகத்தை பாருங்கள். அல்லாஹும்ம, அந்த மனிதர் எப்படி சொன்னார் என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அந்தல்லாஹு லா இலாஹ இல்லா அந்த. யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் கேட்கின்றேன். எதை கொண்டு? பி அன்னி அஷ்ஹது அன்னக அந்தல்லாஹு, நிச்சயமாக நீதான் அல்லாஹ், உன்னை தவிர கடவுள் இல்லை என்று நான் சொல்லக்கூடிய சாட்சியத்தை கொண்டு உன்னிடத்திலே நான் கேட்கின்றேன் என்று அந்த மனிதர் சொன்னார். இது தௌஹீதுல் உலூஹியாவாகும். அதாவது அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்று ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்வது தௌஹீதுல் உலூஹியா. தௌஹீதுடைய மூன்று வகைகள் உண்டு: தௌஹீதுல் ருபூபியா, தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத். அதுல தௌஹீதுல் உலூஹியா என்பது அதாவது வணங்கி வழிபடுவதற்கு, உண்மையாக வணங்கி வழிபடுவதற்கு தகுதியான கடவுள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று உள்ளத்தால் நாம் உறுதியாக நம்புவது தௌஹீதுல் உலூஹியா. அதாவது அல்லாஹ்வுடைய அந்த ஏகத்துவத்தை எமது இபாதத்துக்களினூடாக நாங்கள் ஒருமைப்படுத்துவது, அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவதுதான் தௌஹீதுல் உலூஹியா என்பது. எனவே இந்த தௌஹீதுல் உலூஹியா இங்கே பிரதிபலிப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அதே போன்று இந்த வாசகத்திலே சாலிஹான அமல்களை நாங்கள் முன்னிறுத்தி அல்லாஹ்விடத்தில் வசீலா தேடலாம். வசீலா இரண்டு வகை. ஒன்று அனுமதிக்கப்பட்டது, இரண்டாவது தடுக்கப்பட்டது. அல்லாஹ்விடத்திலே வசீலா தேடுவது என்றால் நாங்கள் அதாவது ஒருவரை முன்னிறுத்தி அல்லது ஒரு அமலை முன்னிறுத்தி அல்லாஹ்விடத்திலே நாம் எங்களுடைய ஒரு தேவையை கேட்பது, பிரார்த்தனை செய்வது. அப்ப இங்க சாலிஹான அமலை கொண்டு நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாலிஹான அமலை அல்லாஹ் கிட்ட சொல்லி காட்டியா, அல்லாஹ் இதை நான் உனக்காகத்தான் செய்தேன், எனவே நீ என்னுடைய தேவையை நிறைவேற்று, என்னுடைய கஷ்டத்தை போக்கு என்று அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பது வசீலா தேடுவது. அப்ப எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம், அதாவது மூன்று மனிதர்கள் குகையில போய் அடப்பட்டு அவங்க செஞ்ச ஒவ்வொரு அமலை முன்னிறுத்தி அல்லாஹ் கிட்ட துஆ கேட்டதுனால அந்த வாயிலை அடைத்து கொண்ட கல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அந்த மூணு பேரும் வெளியே வந்த வரலாறு எங்களுக்கு தெரியும். அப்ப செஞ்ச அமலை முன்னிறுத்தி அல்லாஹ் கிட்ட துஆ கேட்பது என்பதுதான் வசீலா தேடுவது. அப்ப இங்க அது சொல்லப்பட்டிருக்குது. அதாவது சாட்சியம், ஏகத்துவம், அல்லாஹ்வை அவன்தான் கடவுள், வணங்கி வழிபடுவதற்கு தகுதியான கடவுள், அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று நாம் சாட்சியம் சொல்வது இஸ்லாத்தில் உச்சகட்ட இபாதத். அந்த இபாதத்தை முன்னிறுத்தி இந்த மனிதர் அல்லாஹ் கிட்ட கேட்டிருக்கிறார். அந்த இபாதத்தை முன்னிறுத்தி இந்த மனிதர் அல்லாஹ் கிட்ட கேட்டிருக்கிறார். அதே போன்று அல் அஹத், அவன் ஒருவன், அவன் ஏகன். அப்ப அல்லாஹ் தாலா அவனுடைய தாத், தாத் என்றால் சுயம் என்று அதை தமிழாக்கம் செய்வார்கள். அல்லாஹ்வுடைய சுயத்திலும் அவனுடைய பண்புகள், அல்லாஹ்வுடைய பண்புகளிலும் பெயர்களிலும் செயல்களிலும் அவன் தனித்தவன். அவனுக்கு உதாரணமோ ஒப்புவமையோ கிடையாது. ஏனெனில் அவன் தனது பண்புகளிலும் சட்டங்களிலும் முழுமையானவன். அதாவது அல்லாஹ் தாலா அவனுடைய பண்புகள் முழுமையானவை, அல்லாஹ்வுடைய சட்டங்கள் முழுமையானவை, அல்லாஹ்வுடைய பெயர்கள் பூர்ணமானவை. அப்ப எல்லாத்திலையுமே அவன் ஒருவன், தனித்துவமானவன். அதுக்கு உதாரணம் கிடையாது, ஒப்புவமை கிடையாது. அல்லாஹ் தாலா தனித்தவன் என்பதை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் எல்லா விஷயத்திலும் அஹத் என்ற அந்த வார்த்தை. அஸ்ஸமத், சமத் என்றால் தனது பண்புகளிலும் கண்ணியம் உயர்வு ஆகியவற்றிலும் முழுமையானவன். அதே போல படைப்பினங்கள் அனைத்தும் அவன் பால் தேவை காண்கின்ற அளவிற்கு எல்லா படைப்பினங்களுக்கும் அவன் செய்யித், தலைவன். எல்லா படைப்பினங்களுக்கும் அவன் தலைவனாக இருக்கின்றான். அப்ப நாங்க எல்லா விஷயம் எவ்வளவுதான் உலகத்துல ஒரு மனிதன் கொடி கட்டி பறந்தாலும் பொருளாதாரத்துல உச்சகட்டத்தில் இருக்கிறான், செல்வாக்கு, அரசியல் பலம் எல்லாத்திலும் உச்சகட்டத்துல இருந்தாலும் அவனுக்கு அல்லாஹ்வின் பால் தேவை இருக்குது. இதை ஏற்றுக்கொள்ளணும். அல்லாஹ் தஆலா Quran ல சொல்றான், அதாவது இன்னல்லாஹ ஹுவல் கனியு வ அன்துமுல் ஃபுகராஉ இலை. அல்லாஹ் தஆலா தேவையே அற்றவன். அல்லாஹ்வுக்கு படைப்பினங்களின் பால் தேவை இல்லை. இப்ப நம்ம செய்யக்கூடிய இபாதத்துக்கள் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. நம்ம செய்யற இபாதத்துக்கான கூலி அல்லாஹ் எங்களுக்கு தான் டபுள் டிபிள் ஆக்கி மறுமையில தருவான். எங்களுக்கு தான் அதன் பால் தேவை இருக்குது. அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. வாந்துமுல் ஃபுகரா இலை, நீங்கள் தான் அவன் பால் தேவையுடையவர்கள், மனிதர்கள் தான் அவன் பால் தேவையுடையவர்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸமத் என்பது அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை, ஆனால் படைப்பினங்கள் அனைத்தும் அவன் பால் தேவை காணக்கூடியவைகளாக இருக்கின்றன என்ற அந்த கருத்தை பிரதிபலிக்கக்கூடிய வார்த்தை இது தௌஹீது ருபூபியா. தௌஹீது அர் ருபூபியா. தௌஹீது ருபூபியா என்பது அதாவது அல்லாஹ்வுடைய செயல்களால் அவனை ஒருமைப்படுத்துவது, படைத்தல், பராமரித்தல், போஷித்தல், நிர்வகித்தல், இப்படி அல்லாஹ்வுடைய பண்புகளால அவனை ஒருமைப்படுத்துவதுதான் தௌஹீது ருபூபியா என்பது. அது இந்த வார்த்தையில பிரதிபலிக்குது. அதே போல அல்லது லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அதாவது அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக சமனாக யாருமே இல்லை. அப்ப இது தௌஹீதுல் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத், அல்லாஹ்வுடைய பேர்கள் பண்புகளின் ஊடாக அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது. அல்லாஹ்வுடைய பேர்கள் பண்புகளை பொறுத்த வரைக்கும் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய நிலைப்பாடு மதுஹப் என்னவென்றால், அதாவது அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள் Quran ல வந்திருக்கக்கூடிய பெயர்கள் பண்புகளை அப்படியே ஏற்றுக்கொள்வது.
அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள் என்று Quran இலும் சுன்னாவிலும் வராதவற்றை இல்லை என்று நம்புவது. வந்ததை வந்த பிரகாரம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு வடிவம் கொடுக்க கூடாது, அதுக்கு உதாரணம் கற்பிக்க கூடாது, அது எப்படி என்று சொல்லி நம்ம தேடக்கூடாது, அதை இல்லாமலாக்க கூடாது. எனவே வந்ததை வந்த பிரகாரம் அப்படியே நாங்கள் ஏற்றுக்கொள்வதுதான் அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளினூடாக நாம் அவனை ஒருமைப்படுத்துவது. அப்ப இங்க அல்லாஹ் கிட்ட இல்லாத சில பண்புகளை சொல்லிக்கிறார். அல்லது லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், மிக முக்கியமான சில அவன்கிட்ட இல்லாத பண்புகளை இங்க சொல்லி இருக்கிறாங்க. அதே போல இந்த ஹதீஸ்ல அந்த வார்த்தையை சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன? லக்கத் சஅலல்லாஹ பிஸ்மிஹி அல்லதி இதா சுஇல பிஹி அஅதா வ இதா துஇய பிஹி அஜாப். அல்லாஹ்வுடைய ஒரு பெயரை கொண்டு இந்த மனிதன் அல்லாஹ்விடத்தில் கேட்டான், அந்த பெயரை கொண்டு அவன் கேட்கப்பட்டால் கொடுப்பான், அவன் அழைக்கப்பட்டால் பதிலளிப்பான். அப்படியான பெயரை கொண்டு இந்த மனிதன் அல்லாஹ்விடத்தில் கேட்டான்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய இந்த பெரிய பெயர் என்ன என்ற விஷயத்துல இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில சுமார் 30க்கு மேற்பட்ட கருத்துக்கள் உண்டு. அதாவது அல்லாஹ்வுடைய இந்த பெயர், எந்த பெயரை கொண்டு அவனிடத்தில் கேட்டால் அவன் கொடுப்பானோ, எந்த பெயரை கொண்டு அவனை அழைத்தால் அவன் பதிலளிப்பானோ, அந்த பெயர் என்ன என்பதை வரையறுக்கின்ற விடயத்தில் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் 30க்கு மேற்பட்ட கருத்துக்கள் காணப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். அதுல 4 கருத்துக்கள் பிரபல்யமானவை. முதலாவது கருத்து அல்லாஹ் என்ற வார்த்தை. அல்லாஹ் என்பதே அவனது மிக பெரும் பெயராகும். ஏனென்றால் அல்லாஹ் என்ற அந்த பெயரோட, அதாவது அந்த பெயரோட எல்லா பண்புகளும் இணைந்து கொள்ளும். அல்லாஹ் என்ற பெயர் ஏனைய பண்புகளோடு இணைந்து கொள்ளாது. உதாரணத்துக்கு அல்லாஹு ஹுவ ஸமீஉல் பஸீர், அல்லாஹ் யார் என்றால் அவன் கேட்கக்கூடியவன், பார்க்கக்கூடியவன், அப்படித்தான் சொல்லுவாங்க. அப்ப எல்லா பண்புகளும் அல்லாஹ் என்ற வார்த்தையோடு தான் இணைந்து கொள்ளும். இப்படி சொல்ல மாட்டாங்க, அஸ்-சமீஉ வல் பஸீரு ஹுவல்லாஹ்னு சொல்ல மாட்டாங்க. கேட்கக்கூடியவன் பார்க்கக்கூடிய யார் என்றால் அவன் தான் அல்லாஹ்னு சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ் கேட்கக்கூடியவன், அவன் பார்க்கக்கூடியவன். அப்ப அல்லாஹ் என்ற வார்த்தையோட ஏனைய பண்புகள் இணைந்து கொள்ளும், ஏனைய பண்புகளோட அல்லாஹ் என்ற வார்த்தை இணைந்து கொள்ளாது. எனவேதான் அல்லாஹ்வுடைய வார்த்தை தான் அல்லாஹ்வுடைய மிக பெரும் பெயர் என்ற ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது கருத்து அல் ஹை, மூன்றாவது கருத்து அல் கையூம். இப்போ ஆயத்துல் குர்சியில ஆரம்ப வாசம் என்னது? அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அல் ஹய்யுல் கையூம். எனவே அந்த ரெண்டு பெயர்களும் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பெயர் என்று இஸ்லாமிய அறிஞர்களால் சொல்லப்பட்டு. இது நான்காவது கருத்து என்னென்றால் ஹதீஸ்ல வரக்கூடிய கடைசி வாசம் எப்படி? அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த அல் அஹது ஸமது அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இதுதான் அல்லாஹ்வுடைய மிக பெரும் பெயர். அப்ப இதை தான் இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், எங்களுடைய நூலாசிரியர் கூட, இந்த கருத்து தான், இந்த பேர் தான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பெயர் என்றதை அவர் சொல்லிக்கிறாரு. ஹதீஸ்கள்லையும் இந்த பேர் தான் வலுவான பெயராக, பெரிய பெயராக வந்திருக்குதுன்னு அவர் சொல்லுகிறாரு. இது ஒரு நெருக்கமான ஹதீஸுடைய வாசகங்களோடு இணைந்து போகக்கூடிய ஒரு கருத்தாகவும் இருக்குது என்பதை நம்ம பார்க்கலாம். அதே போல இங்க துவா, துஆ என்பது நம்ம அல்லாஹ்வை அழைப்பது, நம்ம அல்லாஹ்வை அழைப்பது தான் துஆ என்பது. சுஆல் அதாவது அல்லாஹ்விடத்தில் கேட்பது என்றால் எங்களுடைய ஏதாவது ஒரு தேவையை நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கிறது. அப்ப அல்லாஹ்வை அழைப்பது துஆ, அல்லாஹ்விடத்தில் கேட்பது சுஆல். இரண்டு வாசகங்களும் இந்த ஹதீஸ்ல வந்திருக்குது. அதே போல அதனால தான் நாங்கள் பார்க்கலாம், அல்லாஹ் தாலா அந்த ஒவ்வொரு நாளும் இரவின் மூன்றாவது பகுதியின் கடைசி நேரத்தில் அடிவானத்துக்கு இறங்குறான்னு சொல்லி வருதே, அந்த ஹதீஸ்ல எப்படி வருது? மை யதுஊனி ஃபஅஸ்தஜீப லஹு வமன் யஸ்அலுனி ஃபஉஅதியஹு. யார் என்னை அழைப்பாரோ அழைப்புக்கு நான் பதிலளிப்பேன், யார் என்னிடத்தில் கேட்பாரோ அவருக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லி அல்லாஹ் தாலா சொல்வதாக அந்த ஹதீஸ்ல வந்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். ரைட். அதே போல இந்த ஹதீஸ்ல ஒரு மனிதன் தான் விரும்பிய சரியான அல்லாஹ்வின் எந்த பெயரை கொண்டும் அவனை அழைக்கலாம் என்றது சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் ஹதீஸ்ல வந்திருக்காத ஒரு வார்த்தை பிரயோகத்தை நம்ம தொடராக கடைபிடிக்க முடியாது. நம்ம தொடராக கடைபிடிக்க முடியாது. அல்லாஹ்வுடைய எந்த பெயரை கொண்டும் நம்ம அழைக்கலாம். அப்படி அழைத்த ஒரு ஆளை பற்றி தான் ரசூல் இப்படி சொன்னாங்க. ஆனால் ஹதீஸ்ல வந்தில்லாத ஒரு வசன தொடரை நம்மளாக உருவாக்கி என்ன செய்யக்கூடாது, தொடராக அந்த வசனத்தை கொண்டு அல்லாஹ்வை நம்ம அழைக்க முடியாது. அதே போல சரியாக சொல்லக்கூடிய மனிதனை பாராட்டணும். இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு மனிதன் சரியாக ஒரு வசனத்தை சொன்னாரு. ரசூல் என்ன சொன்னாங்க? இவர் சொன்ன இந்த அல்லாஹ்வோட பேர் இருக்குதே, இந்த பேரை கொண்டு யாராவது அல்லாஹ்ட்ட கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான், யாராவது அல்லாஹ்வை அழைத்தால் அல்லாஹ் பதிலளிப்பான் சொன்னாங்க. அப்ப சரியா சொன்ன மனிதனை பாராட்டணும் என்ற விஷயத்தை இந்த ஹதீஸ்ல நம்ம புரிந்து கொள்ள முடியும். அதே போல இந்த ஹதீஸ்ல வந்து நாம் செய்த நல்லமலை கொண்டு அல்லாஹ்விடம் வசீலா தேடலாம் என்பது சொல்லப்பட்டிருக்குது. குறிப்பாக இங்க தௌஹீத். இப்ப தௌஹீத் என்பது நம்ம செய்யக்கூடிய உச்சகட்ட இபாதத், மிக உயர்ந்த இபாதத். அந்த தௌஹீதை கொண்டு இந்த மனிதனை செஞ்சுக்கிறார், அல்லாஹ் கிட்ட வசீலா தேடிக்கிறார். அதே போல அல்லாஹ்வுடைய அழகிய பண்புகளை கொண்டு, அல்லாஹ்வுடைய அழகிய பண்புகளை கொண்டு இந்த மனிதர் அல்லாஹ் கிட்ட வசீலா தேடிக்கிறாரு. எனவே அல்லாஹ்வின் பெயர்களை கொண்டும் அவருடைய பண்புகளை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் வசீலா தேடலாம், எங்களோட தேவைகள் அல்லாஹ் கிட்ட கேட்கலாம் என்பதையும் இந்த ஹதீஸ் எங்களுக்கு உணர்த்துவதை நாங்கள் பார்க்கலாம். அதே போல எமது தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வழியாகவும் துவா கேட்டல், வசீலா தேடல் இருக்குது. இன்றைக்கு நிறைய தேவைகள் எங்களுக்கு இருக்குது. இப்போ நம்ம துவா கேட்கணும், அல்லாஹ் கிட்ட நம்ம செஞ்ச அமல்களை முன்னிறுத்தி அந்த தேவைகள் அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அப்ப தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான மிகச்சிறந்த வழியாக துவா கேட்பதும் நல்ல அமல்களை கொண்டு வசீலா தேடுவதும் இருக்கின்றது என்பதை இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்க முடியும். அதே போல இந்த ஹதீஸ்ல வந்து மூன்று தரப்பினர்களுக்கு மறுப்பு இருக்குது. அதுல ஒரு சாரார் யார் என்றால் அல் முஸ்ரிகூன், இணை வைப்பாளர்கள். மக்கத்து முஸ்ரிக்கள் என்ன செஞ்சாங்க? அல் மலாயிகத்து பனாத்துல்லான்னு சொன்னாங்க. வானவர்கள் மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள் என்று சொன்னாங்க. அல்லாஹ் யாரையும் பெறல, அல்லாஹ்வுக்கு ஆண் பிள்ளைகளும் இல்லை பெண் பிள்ளைகளும் இல்லை.
சரியா? அப்ப அவங்களுக்கு இதுல மறுப்பு இருக்குது. இரண்டாவது சாரார் யார் என்றால் நசாராக்கள். அவங்க என்ன செஞ்சாங்க? அதாவது அல் மசீஹு இப்னுல்லா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னாங்க. இன்றைக்கும் அவங்களுடைய கடவுள் கோட்பாடு அதுதான். அதாவது நசாராக்களுடைய கடவுள் கோட்பாடு ட்ரைனிட்டி என்று சொல்லுவார்கள், திருத்துவ கோட்பாடு என்று சொல்லுவார்கள். அதாவது the Father, the Son, the Holy Spirit, இதான் அவங்களோட கடவுள் கோட்பாடு. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அவங்க அல்லாஹ்வோட மகன் என்று சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு இதுல மறுப்பு இருக்குது, அல்லாஹ் யாரையும் பெறல, மறுப்பு இருக்குது. அதே போல யகூதிகளுக்கு இதுல மறுப்பு இருக்குது. யகூதிகள் வந்து உசைர் இப்னுல்லா Quran சொல்லுது. யூதர்கள் சொன்னார்கள் உசைர் அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னதாக. அப்ப உசைர் யார் என்றால் பனு இஸ்ரவேலர்கள் ஒரு சிறந்த மனிதர், அவங்களோட நபிமார்கள்ல ஒரு ஆள். அல்லாஹ் தாலா இவருடைய வரலாறை தான் சூரத்துல் பக்கரால சொல்றானே, அதாவது அந்த தில்கர் ருசுலு அந்த ஜுசுல ரெண்டாவது பக்கத்துல அல்லாஹ் தாலா 100 வருடம் ஒரு மனிதனை மரணிக்க செய்தான். அப்ப மரணிக்க செய்து அவர் எழுப்பி, நீங்க எவ்வளவு காலம் தூங்கினீங்க? கொஞ்ச நேரம் தூங்கினா அவர் இல்ல, 100 வருஷம் நீங்க தூங்கினீங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய அந்த வரலாறு அது இவருடைய வரலாறு தான், உசைருடைய வரலாறு. அப்ப உசைரை வந்து அல்லாஹ்வுடைய மகன் என்று யார் சொன்னாங்க? யகூதிகள் சொன்னாங்க. அப்ப அவங்களுக்கும் இதுல மறுப்பு இருக்குது. அப்ப முஸ்ரிகூன்களுக்கு மறுப்பு இருக்குது, நசாராக்களுக்கு மறுப்பு இருக்குது, அதே போல யூதர்களுக்கும் இதுல யகூதிகளுக்கும் மறுப்பு இருக்குது. அதே போல நாம் பிரார்த்திப்பதற்கு முன்னால அல்லாஹ்வை புகழ வேண்டும் என்பதை இந்த ஹதீசுகளுக்கு உணர்த்துவதை நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் புகழணும், அல்லாஹ் நாங்கள் புகழ்ந்துட்டு தான் எங்களோட தேவைகள் அல்லாஹ் கிட்ட நம்ம முன்வைக்கணும், தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அப்ப துவா கேட்க முன்னால அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு நம்ம துவா கேட்பது, தேவைகளை கேட்பது ஒரு முக்கியமான சுன்னா என்பதை இந்த ஹதீசங்களுக்கு சொல்லுது. அதே போல அல்லாஹ்வின் பேர்களுக்கிடையிலே ஏற்றத்தாழ்வு உண்டு என்பதை இந்த ஹதீஸ் சுட்டி காட்டுது. எப்படி சுட்டி காட்டுது? இப்ப ரசூல் என்ன சொன்னாங்க? இவர் சொன்ன அல்லாட அந்த பேரைக்கு தானே, இவர் எந்த பேரை கொண்டு அல்லாவிடத்துல கேட்டாரோ அந்த பேரைக்கு தானே, அந்த பேரை கொண்டு யாராவது அல்லாஹ் கிட்ட கேட்டால் அவன் கொடுப்பான். அந்த பேரை கொண்டு யாராவது அல்லாஹ் கிட்ட துவா கேட்டால் அல்லாஹ் பதிலளிப்பான். அல்லாஹ்வுடைய பெயர்களுக்கு மத்தியில உயர்ந்த பெயர், அந்த சிறப்புல குறைஞ்ச பெயர், இப்படி ஏற்றத்தாழ்வு இருக்குது என்பதை இந்த ஹதீஸங்களுக்கு உணர்த்துது. இதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடன் நிலைப்பாடும் கூட. அல்லாஹ்வுடைய பெயர்களுக்கு மத்தியில அல்லாஹ்வுடைய பெயர்கள் தத்தஃபாதல், அதாவது சிறப்பில் கூடியது சிறப்பில் குறைந்தது என்ற ஏற்றத்தாழ்வு அந்த பெயர்களுக்கு இடையிலே உண்டு என்பதைத்தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினரும் தெளிவுபடுத்திக்கிறாங்க. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த வாசகம் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு இவர் அல்லாஹ்விடத்தில் கேட்டார், அந்த பெயரை கொண்டு யாராவது அல்லாஹ் கிட்ட கேட்டால் கொடுப்பான், யாராவது துவா கேட்டால் அல்லாஹ் பதிலளிப்பான் என்றதை ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஒரு முக்கியமான துவா. இந்த துவா இருக்குதே ஒரு முக்கியமான துவா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த அல் அஹது ஸமது அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
இந்த வாசகத்தை சொல்லிட்டு யாராவது ஒரு தேவை அல்லாஹ் கிட்ட முன்வைத்தால் அல்லாஹ் அந்த தேவையை நிறைவேற்றுவான், கேட்பதை அல்லாஹ் கொடுப்பான். யாராவது இந்த வாசகத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ் கிட்ட துவா கேட்டால் அல்லாஹ் என்ன செய்வான்? துவாவுக்கு பதிலளிப்பான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க. எனவே இப்படியான வாசகங்களை நாங்களும் உணர்ந்து எங்களுடைய பிரார்த்தனைகளின் பொழுது இந்த வாசகங்களையும் சொல்லி கேட்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.